சொல்வதனால் இந்த உலக கணக்கு பார்த்தால் எங்களுக்கு நஷ்டம்தான். நாங்களும் கத்தம் பாத்தியா ஓதினால் உங்களோட சிறப்பா ஓதும். புதுசு புதுசா கண்டுபிடிக்க தெரியும் எங்களுக்கு. மார்க்கத்துல மட்டும் அனுமதி இருக்குன்னு வைங்க, நாமும் எக்கச்சக்கமா பிதத்துக்களை நீங்களும் ஓட்டம் எடுத்துருவீங்க, அம்புட்டு உண்டாகி கொடுத்துட்டு போயிருவோம். எங்களுக்கு லாபகரமா இது ஆக்க தெரியும். அல்லாஹ் இதை தடுத்திருக்கிற காரணத்தினால் இது வேணாம் என்று சொல்றோம் என்பதை புரிந்து கொண்டு நீங்க நாங்க எல்லாரும் சொர்க்கத்தில் போய் சந்திக்கணும். அதுக்கு ஏற்றவாறு நம்முடைய அடிப்படைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி அஸ்ஸலாமு அலைக்கும். அதுல ஒவ்வொரு மதரசா ஃபத்வாவையும் போடுகிறார். இவங்களை ஊருக்குள்ள விடாதீங்க, மகா வழிகேடு, சிறுக்கு, இவர்கள் நுழையவே கூடாது, Islam த்தினுடைய பேசிய தகர்க்கிறார்கள், காலில் உள்ள கலாச்சாரத்தை உண்டாக்குகிறார்கள் என்றெல்லாம் சொன்னீர்களே, அவர்களோடு எப்படி நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிவிட்டீர்கள்? அத்தகையோர் எப்படி உங்க பள்ளியில் இமாமாக ஜமாத் உலமா என்ன செய்து கொண்டிருக்கிறது இப்ப? அப்ப எல்லாம் பத்துவாவும் கொடுப்பீங்க, வழிகேடவர்கள் சொல்லுவீங்க ஒரு பக்கம், கொஞ்ச நாளும் அட்ஜஸ்ட் ஆகிக்கிறீங்களா, காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறீங்களா? அப்ப இந்த 100 உங்க ஊர்ல இப்ப நுழைந்திருக்கிற ஃபைஜி ஷா என்று சொல்லக்கூடிய, நூறு ஷா என்று சொல்லக்கூடிய இந்த தரிகா 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நுழையும் காதியானிகள் எதிர்க்கப்பட்ட அளவுக்கு எதிர்க்கப்பட்டார்கள். Islam த்தை கெடுக்க வந்த கோளாறுகள் என்று சொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு இங்க என்னது சுன்னத்து ஜமாத்து போர்வையில புகலிடமா? சுன்னத் ஜமாத்து போர்வையிலான அவர்களை எதிர்த்தீர்கள். இப்ப எது சுன்னத் ஜமாத்து எனக்கு சொல்லு பார்ப்போம். எதிர்த்த பாக்கியாத்து சுன்னத் ஜமாத்தா, எதிர்க்கப்பட்ட நூறு ஷா சுன்னத் ஜமாத்தா? ரெண்டுல ஒண்ணுதான் இருக்கணும். இவனு சுன்னத் ஜமாத் அவனு சுன்னத் ஜமாத் இருக்க கூடாது. இவர்களுக்கு காபிர் பத்துவா கொடுத்தார்களே அவர்கள் சுன்னத் ஜமாத்தா, அல்லது காபிர் பத்துவா வாங்கினார்களே இவர்கள் சுன்னத் ஜமாத்தா? அது எப்படி ஒரு பள்ளியில மண்பை இமாமா இருக்காரு, இன்னொரு பள்ளியில பைஜி இமாமா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? மம்பை பைஜி ஒருத்தர் ஒருத்தர் காபிராக்கி கொண்ட கூட்டம். ஒரு பள்ளி சுன்னத் ஜமாத்துல மண்பை இருப்பாராம் லால்பேட்டையில ஓதுனவர், இன்னொரு பள்ளியில வந்து புறவாச்சேரியில ஓதுன பைஜி இருப்பாராம். ஒரு ரெண்டு பேரும் ஒன்னா. விளங்குதா உங்களுக்கு விஷயம்? எதனால இந்த குழப்பம்? அடிப்படையை விட்டு விட்டு அவர்கள் எதிர்த்தார்கள். பேஸ் சரியா கொடுக்கல. ஏன் இவங்க தரிக்காவை எதிர்த்தாங்கல்ல? டோட்டல் தரிக்காவை எதிர்த்திருந்திருப்பார்களேயானால் இந்த நச்சு கருத்தை நீங்க முறியடித்திருக்க முடியும் அவர்களுக்கு. நம்ம இருக்கிற இந்த காலத்தில் அவர்கள் தலையெடுத்திருப்பார்களேயானால் இந்த 19 மண்டையில தட்டின மாதிரி தட்டி உட்கார வச்சிருக்க முடியும். அன்னைக்கு வந்து நாங்களாம் சின்ன பிள்ளைகள், Thowheedh எழுச்சி இல்லாத காலம், எதிர்த்தார்கள். அடிப்படையை போய் எதிர்க்காம காலில் உழுவுற மட்டுமா மேற்று தரிக்காங்கிற அடிப்படையை மோசடி, அடிப்படையை பித்தலாட்டம். தரிக்கான என்ன? வந்து காலில் உழுவுற மட்டும் தப்பு பார்க்கலாம், ஆனா வந்து காதிரியா தரிக்கா ஓகேம்பாங்க.
சிஸ்தியா தரிக்கா ஓகே, சாதலியா தரிக்கா ஓகே, சுகரவர்த்தியா தரிக்கா ஓகே, நக்சபந்தியா தரிக்கா ஓகே, பைஜியா தரிக்கா மட்டும் ஓகே இல்லைங்கும் போதுதான் அங்க வந்து அடிபட்டு போனது காரணம். ஜமாத்துல் உலமா அடிபட்டது காரணம் எந்த பைஜி தப்புண்டாங்களோ அந்த பைஜியே உங்க ஊர் மாதிரி ஊர்கள்ல தலையெடுக்கிற காரணம் என்ன? இவர்கள் அடிப்படையான விஷயத்தை விட்டுவிட்டு துணை விஷயங்களை பிடித்துக் கொண்டிருந்தார். அடிப்படை என்ன? தரீக்கா பையத்து முறியுது. இதனுடைய அடிப்படை என்ன? எதுக்கு இதை செய்றீங்க? ஒரு மனுஷனை மகான் என்று நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள். இந்த சமாதிக்கு உள்ள அதே மேட்ரு தான். அவர் நல்லவர், அல்லாஹ்வுக்கு வேண்டியவர், அவர் அப்படி கையை கொடுத்துட்டோம்னு சொன்னா அப்படி பவரை ஏத்துவாரு, சொர்க்கத்தினுடைய சேர்த்துருவாரு, நம்மளுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்திடுவாரு. அப்படியே அல்லாஹ் நரகவாசின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணினாலும் ஒரு மாதிரியா இழுத்து கொண்டே நம்மள என்ன செய்வாரு? அவர் பூரா எடுத்து கூட்டிட்டு போயிடுவார் நினைக்கிறீங்களா இல்லையா? அவர் பூரா நரகம் தான், அவர் பூரா எடுத்து கூட்டிட்டு போற நினைக்கிறீங்கல்ல? இது நெசமா? நெசம் இல்லைங்கிறதுக்கு அப்போலோ ஒண்ணு 3 மாசம் முன்னால பாத்தீங்க. இந்த பைஜிசா தரிக்காவுக்கு செய்கா இருந்த ஆட்களை கொண்டு போய் கால் விளங்காம அப்போலோல வச்சீங்க, அது முறியதுல வந்து குணமாக்க வேண்டியதானே? அவளுக்கு குணம் இல்லைன்னா அப்போலோக்கு போயிருவாங்க, உங்களுக்கு குணம் இல்லைன்னா ஆசி வழங்குவாங்க. பாயிண்ட் விளங்குதா? உங்களுக்கு குணம் இல்லைன்னு வைங்க, அவங்கள்ட்ட சேகிட்ட போகணும். சேகுக்கு குணமாவாட்டி எங்க போவாரு? அப்ப யாவும் இருக்கா அவங்க ரமலான் இல்ல, போன ரமலான் இல்ல அப்போலோ வச்சிருந்தாங்களே ஆஸ்பத்திரியில வச்சு ஒண்ணும் குணம் இல்லாம யார் காலியா போனாரு. ஒரு மனிதனுடைய இதை நான் சொல்ல வரல, அவருக்கு ஒரு சாதாரண மனிதர்ங்கிற முறையில போய் இருந்தால் அது குறை சொல்ற மேட்ரு இல்ல. அவருக்கு தெய்வீக அம்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, அவர் கையை தொட்டாலே பவரை ஏற்றுவார்னு நினைக்கிறீங்க, அவர் சொல்லக்கூடிய அவரோட போய் நெருக்கத்தை வைத்துக் கொண்டால் நம்மளை சொர்க்கவாசி ஆக்கிடுவார்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் அவருக்கு இருந்துச்சா? அவர் வாழ்க்கையில் நிரூபிச்சார் அப்படி? அவர்கிட்ட என்னத்தை நீங்க பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் மேட்ரு என்ன? அவன் பெரிய தலப்பா கட்டியிருந்தாலும் சரி, பெரிய ஜிப்பா போட்டிருந்தாலும் சரி, அல்லது பெரிய தாடி வைத்திருந்தாலும் சரி, தலை தலை தக்காளி பழம் மாதிரி இருந்தாலும் சரி, அவுலியாவாயிருவாரா? அதனால மகான் ஆயிருவாரா? இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா? ஒரு 200 ரூபாய் செலவழிச்சு அதெல்லாம் செஞ்சு விடலாம். ஒரு மனுஷன் சாதாரண சட்டைக்கு செலவழிக்கிறதுக்கு பதிலா இன்னொரு அரை மீட்டர் துணியை போட்டா முழங்காலுக்குள்ள வந்துட்டு போகுது, பெரிய மேட்ரா. இதை போய் இதை பார்த்துட்டு அவுளியான்னு சொல்ல முடியுமா? தொப்பிக்கு பதிலா தலப்ப ஒரு 7 முழம் சுத்திக்கிட்டு அவுளியாயிர முடியுமா? நீங்க சுத்த முடியாதா? இந்த தாடி வைக்கிற பெரிய சல்பேட் யூரியாவெல்லாம் போடணுமா? விட்டா வந்துட்டு போகுது. அட ஒரு பெரிய தாடியை வச்சுக்கிட்டு பெரிய தலப்பா கட்டிக்கிட்டு பெரிய ஜுப்பாவை போட்டு அவுளியாவாங்க. நீங்க என்ன பண்றீங்க? பெரிய தலப்பா, தலப்பா பாத்தியா, ஜிப்பா பாத்தியா, தாடியை பாத்தியா, இது என்னத்தை போட்டு பாக்குறது? இதெல்லாம் ஒரு மகானுக்கு அடையாளமா? இது எவனுக்கு எல்லா பித்தலாட்டக்காரனும் செய்யலாமே? இதை வச்சுக்கிட்டு என்னன்னு மகான் முடிவெடுத்தீங்களா? என்னத்தை வந்து கண்டுட்டீங்க? இதை இறைத்தன்மை பாத்தீங்களா? அவர் நினைச்சதெல்லாம் நடக்கும் என்பதுக்கு ரெக்கார்டு பாத்தீங்களா? இன்னும் சொல்ல போனா இந்த ஷேகு முரீதுன்னு வரக்கூடியதெல்லாம் நீங்க பாத்துக்கிறீங்க.
எல்லாருமே வாங்குற செய்கைத்தான் நீங்க பாத்தீங்களே தவிர, எவனாச்சும் ஒரு செய்கை உட்கார்ந்துகிட்டு ஏழைலாம் வா, இந்த 500, இந்த 1000, இந்த 2000, ஒரு செய்கை காட்டு, ஒரே ஒரு செய்கை குளச்சல்ல கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு எந்த செய்கை பாக்குறீங்க? அந்த கம்பெனி வா எனக்கு 2 லட்சம் கொடுத்துருவோம், வாங்குறவனை தானே பாக்குறீங்க. எல்லா செய்கை என்ன பண்றான்? வர்றான், செய்குங்கிறான், மகான்ங்கிறான், நான் பக்குவப்படுத்த வந்திருக்கேங்கிறான், நம்மள்ட்ட பணக்காரன் சில அடிச்சுட்டு போயிடறான். ஏழையை பார்த்து வழங்கின செய்கை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? மற்ற சமுதாயத்துல பார்க்க முடியுதுங்க, இவங்க இங்க பார்க்க முடியல. நம்ம உள்ள வர்றாங்களே ஏமாத்துறதுக்கு. இந்த சேகுமார்கள் கட்டின காலேஜ் உண்டா? சேகுமார்கள் கட்டின அன்னசத்திர தானம் போடுற இடம் உண்டா? சேகுமார்கள் பற்றி செலவுல படிக்கிற மாணவர்கள் காட்ட இயலுமா? முறியது கொடுத்து பக்குவம் பண்ணி அள்ளி அள்ளி மக்கள் தர்றான்ல, அதுல ஒரு பாதி காசையாச்சு சரி நம்ம பணக்காரனை ஏமாத்தி வாங்குறோம், நாளைக்கு ஏழைக்கு நம்ம கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாலிசியாவது ஒன்று இருந்துச்சா? சேகுமார் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்கள் மார்க்காத ரெண்டாவது வைங்க, அவ்வளவு உங்களுக்கு தெரியாதுங்கிறீங்க, விட்டுருங்க. ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு நடவடிக்கை ஒன்று நீங்க பாத்தீங்களா? ஆஹா, என்ன ஆள் வந்தாரு, என்ன செஞ்சாரு, எத்தனை குடிசைய இப்ப கோபுரமாக்கிட்டாரு. ஒரு நடிகை ஓப்பராயின்னு ஒரு நடிகை வர்றான், சுனாமியில பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கிறான், அவன் கதறான், நான் வீடு கட்டி தர்றேன், கட்டுமரம் கட்டி தர்றேன், வலை கட்டி தர்றேங்கிறான. சுனாமியில போய் நிவாரண பணி செஞ்சு செய்க ஒரு ஆளை கொண்டு வா. அடே, நீ ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் பக்குவப்பட்ட ஆள் தரப்பா செய்கு. முதல்ல நீ என்ன பக்குவப்படணும்? மக்கள் நாதியற்று தெருவில் நிக்கிறாங்களே, இவர்களை பற்றி ஒரு கவலை இல்லாதவன் செய்கா, இவர்களை பற்றி அக்கறைப்படாதவன் நம்மளை பக்குவப்படுத்துவானா? எந்த செய்தி அந்த இடத்துல நின்று அவன் கையை காட்டினா கொடுக்க எத்தனை ஏமாறி இருக்கிறான். இவன் கையில இருந்து கூட கொடுக்க தேவையில்லைங்க. இந்த செய்கை நாங்க நின்று யாரு போன் பண்ணுவானுங்க, வந்துருவானுங்க, யாராவது வந்துருவான். பெரிய பெரிய கோடீஸ்வரன் நம்ம இருக்கான் பாருங்க, கூப்பிட விட்டு நீ 100 கப்பல் வாங்கி கொடு, நீ போட்டை வாங்கி கொடு, நீ வலை வாங்கி கொடுக்க மாட்டான். கொடுப்பானா இல்லையா? கொடுப்பான். இங்க குறைஞ்சு போயிருமே, அதான் விஷயம். கொடுப்பான். கொடுத்தா மாதிரி இங்க நம்ம பாக்கெட்ல எப்படி வைக்கிறது என்பதற்காக வேண்டி இந்த மாதிரி சமூகம் பாதிக்கப்படும் பொழுது எங்கேயாச்சும் இவங்க வெட்டின குளம் இருக்குதா, இவங்க வெட்டி வச்ச கேணி இருக்குதா, சமூகத்துக்கு என்ன நன்மையாவது? அது சாதிரியா தரிக்கா செய்கிற எடுத்துக்க, காதிரியாவை எடுத்துக்க, நக்சபந்தியா எடுத்துக்க, இவர்களால் சமூகத்துக்கு சல்லி காசுக்கு புண்ணியம் உண்டா? இதை பார்த்தால் விளங்க மாட்டீங்களா? கள்ள பையன் தெரியாதா? இவங்க ஏமாத்துறாங்க. சமூகத்தை பற்றி அக்கறைப்படுவதாக இருந்தால் இதுல எல்லாம் ஒருவன் கவனம் செலுத்தணும். இவர்களை என்னைக்கா ரத்த தானம் செய்திருப்பா, இவங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்ட நோய் ரத்தம் கொடுக்கணும். ரத்த தானம் செய்ய சொல்லி தூண்டின செய்குமார்கள் உண்டா? மருத்துவ முகாம்கள் செஞ்சு ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்ன செய்குமார்கள் உண்டா? எல்லாம் சல்லி அடிச்சுட்டு போயிட வேண்டியது, சல்லி அடிக்க வேண்டியது, காலில் கும்பிட வேண்டியது. அவன் பாட்டுக்கு ஏறி ஆசிவனை இப்படி கையை கையை காட்டுவார். இனி இந்த கையில என்ன இருக்கு காட்டுறதுக்கு? பிடிச்சி ஒடிச்சா தெரியாம வந்துடலாம். இந்த கையை காட்டு அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி கைக்கு இந்த கை காட்டுறதை தவிர சமூகத்துக்கு என்ன கிடைச்சிச்சு?
அப்ப நம்ம விளங்கணும், மனுஷன் மனுஷன் தான். என்ன அடிப்படையை விளங்கணும்? அவன் இந்து மதத்தில் உள்ளவனாயிருக்கட்டும், கிறிஸ்தவ மார்க்கத்தில் உள்ளவனாயிருக்கட்டும், முஸ்லிம் மார்க்கத்தில் உள்ளவனாயிருக்கட்டும், மனுஷன் மனுஷன் தான். மனுஷத்தன்மைக்கு அப்பால் இவங்கிட்ட ஒண்ணும் இல்லைங்கிறத விளங்குறதுக்கு பெரிய ஆராய்ச்சி வேணுமா? வேணாம், ஒண்ணு வேணாம். ஒரு டெஸ்டாவது பண்ணீங்களா? ஒரு சேகு முறியது கொடுக்க வர்றாரு, என்ன பண்ணிருக்கேன்னு, வாங்க சேகு வந்துட்டீங்க, எங்கள்ல இருந்து நீங்க எப்படிலாம் வேறுபட்டவங்கன்னு என்ன செய்ய போறோம், நாங்க கொஞ்சம் செக் பண்ண போறோம், இப்படி கொஞ்சம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் நபிக்கு வளர்த்த மாதிரி ஒரு தீக்குண்டத்தை வளர்த்து எங்களை போட்டா நாங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிருவோம், இப்ப உங்களை கொஞ்சம் போட போறோம், நீங்க முழுசா வந்து சொன்னீங்களா? நான் கேட்கிறேன், இப்படி ஏதோ டெஸ்ட் பண்ணி நெருப்பில் இருந்து மீண்டு வந்தாருன்னு வைங்க, நெருப்பில் மீண்டு அப்படியான்னு சொல்லி தொலைச்சிட்டு போங்க. அப்படியாவது பத்தி பண்ணீங்கன்னா டெஸ்ட் பண்ணிடலாம். இவர் மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர், இவர் எக்ஸ்ட்ரா பவர் இருக்கிறது, இவர் தொட்டாலே நமக்கு பவர் ஏறிக்கிறோம், இவர் பார்த்தாலே பணக்காரனா போயிருவோம், இப்படி இவர் சிரிச்சாலும் நம்ம கோடீஸ்வரனா போயிருவோம், பிள்ளை தந்த இப்படிலாம் நினைக்கிறீங்களே. நம்ம இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி நான் டெஸ்ட் பண்ணலாம்ல. இப்படி நெருப்புல போட்டு டெஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு கத்தி கையில வச்சுக்கிட்டு அதற்கு சரி இதை கொண்டு குத்துனா அடுத்த மத்தாளுக்கு ரத்தம் வரும், நான் இப்ப வயிற்றுல குத்த போறேன், கத்தி என்ன செய்யக்கூடாது, உள்ள போக கூடாது.